ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அதிமுக பாஜக கூட்டணி ஏற்பட்ட பிறகு அதிமுக என்ற மாபெரும் இயக்கம் சந்தித்து வரும் அவமானங்களையும் அசிங்கங்களையும் அடிமட்ட தொண்டன் நிச்சயமாக ரசிக்க மாட்டான். அவன் மனதளவில் குமுறிக்கொண்டிருப்பான். ஆம், அத்தனை அசிங்கங்களை அதிமுக என்ற மாபெரும் இயக்கம் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அது என்ன என்பதை பற்றி வீடியோக்குள்ள போய் பேசலாம். நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இது Arakural, நான் உங்கள் நியமத் முகமது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்காக அதிமுக பாஜக கூட்டணி ஏற்பட்டது, ஏற்படுத்தப்பட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அது வந்து அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாக இருக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த கூட்டணி ஏற்பட்டதில் விருப்பம் இருக்கிறதா விருப்பம் இல்லையா என்று தெரியவில்லை. கிட்டத்தட்ட கையை முறுக்கித்தான் அந்த கூட்டணியில் அவர் அதிமுக என்பது சேர்க்கப்பட்டது. அப்படி அப்படிதான் இருந்தது அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட edappadi palanisamy அவர்களின் முக முக குறிப்புகள். அந்த கூட்டணி அறிமுக கூட்டத்தில் amithsha மட்டும்தான் பேசினார். அமி edappadi palanisamy எதுவுமே வாய் திறக்கவில்லை. அப்படித்தான் இருந்தது. அதற்கு பிறகு அவர் ஒவ்வொரு முறை தமிழ்நாட்டுக்கு amithsha amithsha வரும் பொழுதும் அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள் விதவிதமாக வந்து கொண்டிருக்கின்றன. மதுரைக்கு வந்த amithsha ஒரு முறை பேட்டியளித்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பாஜக தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கும் என்று கூறினார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும்னு சொல்லலை, ஸ்ட்ரைட்டாகவே சொல்லிட்டார், பாஜக ஆட்சி அமைக்கும் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் ஒருத்தர் சொன்னார், தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி ஏற்படும், அதிமுக பாஜக கூட்டணி ஏற்படும் என்று சொல் கூட்டணி ஆட்சி அமைக்கப்படும் என்று சொல்லியிருந்தார். இப்போ சமீபத்தில் ஒரு நாளிதழுக்கு அளித்த பேட்டியில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் பொழுது அதிமுகவை சேர்ந்த ஒருவர் முதலமைச்சராக இருப்பார் என்றுதான் அவர் குறிப்பிடுகிறார். இந்த அதிமுகவின் முகமாக இருப்பவர் தமிழ் அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் edappadi palanisamy. இப்பொழுது ஒரு காலத்தில் எம்ஜிஆரால் துவக்கி வைக்கப்பட்டு அ ஜெயலலிதாவின் மிகப்பெரிய ஆளுமையால் அந்த கட்சி ஒரு தமிழ்நாட்டின் ஒரு பெரிய மாபெரும் மக்கள் இயக்கமாக வளர்ந்து நிற்கிறது. ஆனால் இன்று அது எடப்பாடி பழனிசாமியின் தலைமையில் தேய்ந்து போய் கொண்டே இருக்கிறது. இந்த நிலையில் பேட்டியளித்த amithsha என்ன சொன்னார்னாக்கா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றால் edappadi palanisamy edappadi palanisamy அவர்கள் தான் முதலமைச்சராக இருப்பார் என்று ஆணித்தரமாக அழுத்தமாக சொல்வதை தவிர்த்துவிட்டு அதிமுகவை சேர்ந்த ஒருவர் முதலமைச்சராக இருப்பார் அப்படின்னு பேட்டி கொடுத்தார். இது என்ன சொல்றதுன்னு தெரியல. இது வந்து ஒரு மிகுந்த மன வருத்தத்தையும் வலியும் ஏற்படுத்த ஏற்படுத்தியிருக்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கு. அதே போல அதிமுக என்ற இயக்கத்தை முதன்மைப்படுத்தாமல் பாஜக ஆட்சி அமைக்கும் என்று சொல்வதையெல்லாம் அதிமுக தொண்டன் நிச்சயமாக ரசிக்க மாட்டான். அவன் குமுறிக்கொண்டு தான் இருக்கிறான். சமீபத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திரு தொல் திருமாவளவன் வந்து இப்போ பேட்டி கொடுத்திருந்தார். நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா காமெடியாக இருக்குது. இதே நாங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த திமுக கூட்டணியில் ஒரு முக்கியமான கட்சி தான். இந்த இந்த கூட்டம் திமுக கூட்டணி தலைமை என்னாக்கா திமுக தான். அந்த கூட்டணியில் திமுக வந்து ஒரு அங்கமாக இருக்குது. இப்படிப்பட்ட நிலையில் நான் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆட்சி அமைக்கும் என்று சொல்லியிருந்தாலோ, அதே போல் திமுகவை சேர்ந்த ஒருவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருப்பார் என்று சொல்லியிருப்பார்களோ, இந்த அடுத்த முதல்வர் யார் என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நாடாளுமன்ற குழு தேர்வு செய்யும் என்று சொல்லியிருந்தாலோ நீங்கள் எவ்வளவு கேள்விகள் என்னை கேட்டிருப்பீர்கள். ஆனால் பாஜக என்ற கட்சி அப்படிதான் நடந்து கொண்டிருக்கிறது. amithsha சொல்கிறார், அதிமுகவை சேர்ந்த ஒருவர் முதலமைச்சராவார் என்று அவர் சொல்கிறார். அதே போல ஹெச் ராஜா என்ற தமிழ்நாட்டின் ஒரு பாஜகவின் முகமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர் என்ன சொல்கிறார், அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றால் யார் முதல்வர் என்பதை பாஜக நாடாளுமன்ற குழு முடிவு செய்யும், தேர்வு செய்யும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். இதையெல்லாம் வந்து விடுதலை சிறுத்தை கட்சி இப்படியெல்லாம் சொல்லியிருந்தாக்கா நீங்கள் எப்படியெல்லாம் என்னை திருப்பி கேள்வி கேட்டிருப்பீங்க. ஆனால் பாஜகவின் சார்பாக பலவிதமான பேட்டிகள் இப்படி கொடுக்கப்படுகின்றன. அதை பற்றி யாருமே பதில் எதிர்த்து கேள்வி கேட்காமல் அமைதியாக இருக்கிறார்கள் அப்படின்னு பத்திரிகையாளரை பார்த்து, பத்திரிகையாளர்கள் தான் அரசியல் கட்சி தலைவர்களை பார்த்து கேள்வி கேட்பார்கள். ஆனால் திரு துல்மா திருமாவளவன் அவர்கள் வந்து என்ன கேட்டார்னாக்கா, பத்திரிகையாளரை பார்த்து இப்படி கேள்வி கேட்டார். இதே போன்ற ஸ்டேட்மெண்ட்டை பாஜக என்று சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சொல்லியிருந்தால், திமுக கூட்டணியில் நாங்கள் தான் இப்படி தான் செயல்படுவோம்னு சொல்லியிருந்தாக்கா நீ எப்படியெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்டிருப்பீங்க, எங்களை கலாய்ச்சிருப்பீங்க. ஆனால் பாஜக இப்படியெல்லாம் பேட்டி கொடுத்துட்ருக்காங்க, ஒருத்தர் ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க, அதை பற்றி நீங்கள் எந்த விதமான எதிர்கேள்வி கேட்காமல் அமைதியாக போறீங்களே அப்படின்னு கேள்வி கேட்டிருந்தார். நத்தம் விஸ்வநாதன் ஒருத்தர், அவர் நம்ம வந்து ஒரு பெரிய அதிமுக ஜெயலலிதா ஆட்சி காலத்திலே ஒரு முக்கியமான அமைச்சர், ஓபிஎஸ், edappadi palanisamy, வைத்தியலிங்கம், நத்தம் விஸ்வநாதன் ஏதோ ஐந்து முக்கியமான அமைச்சர்கள் சொல்லுவாங்க. ஜெயலலிதா வந்து எதற்காக வந்து அவருடைய அமைச்சர்களை எல்லாம் யாரையும் பேட்டி கொடுக்கக்கூடாது, பத்திரிகைகளுக்கு பேசக்கூடாது, பத்திரிகை சந்திக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ தான் புரியுது. அவர் சொல்கிறாரு, தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி வந்து திமுகவுக்கு வந்து மொத்தமே ஒரு பத்து சதவீத வாக்குகள் கூட இருக்காது, அந்த கட்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இருக்க வாக்கை விட திமுக குறைவான வாக்குகள் தான் இருக்குது அப்படின்லாம் பேட்டி கொடுக்குறாரு. இதை நினச்சி இதை இதெல்லாம் பார்க்கும்போது அழுவதா சிரிப்பதான் தெரியல. தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது ஒரு முக்கியமான கட்சி தான். திமுக திமுக கூட்டணியில் ஒரு முக்கியமான ஒரு ஆளுமையான கட்சி தான். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திரு திரு தொல்மாவளவன் அனைத்து தரப்பு மக்களாலும் மதிக்கக்கூடிய ஒரு தலைவர் தான். ஆனால் திமுகவை விட விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அதிக வாக்குகள் இருக்கிறது, திமுகவுக்கு பத்து சதவீத வாக்குகள் கூட கிடையாது என்று ஒரு முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் என்று முக்கியமான அமைச்சராக சொல்லப்பட்டவர் வந்து பேட்டி கொடுக்குறாருன்னா அவரெல்லாம் எப்படி சொல்கிறது, என்ன பண்ணுறது தெரியல. இந்த கட்சி நாசமாக போகிறத யாரும் தடுக்கவே முடியாது போல இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடந்துச்சுல, அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ எப்படி பிஜேபி சொல்லிட்டு இருக்காங்களோ, அடுத்த முதல்வர் வேட்பாளர் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றால் அடுத்த முதல்வர் யார் என்பதை பாஜக நாடாளுமன்ற குழு தேர்வு செய்யும் அப்படின்ட்டு இன்னைக்கு ஹெச்ராஜ் என்ன சொல்றாரோ அதே வசனங்களை தான் அன்னைக்கு வந்து தமிழ்நாட்டின் பாஜக மேலிட பார்வையாளராக இருந்த முரளிதர் ராவ் ஒருத்தர் சொல்லியிருந்தார். வானதி சீனிவாசன் கூட சொன்னாங்க இதே வார்த்தையை, இதே தான் கூத்தடிச்சாங்க, பிஜேபி நாடாளுமன்ற குழு தான் தேர்வு செய்யும் அப்படின்ட்டு. தமிழ்நாட்டில் திமுக அதிமுக என்ற ஒரு இரு மாபெரும் கட்சிகள், அந்த கட்சிகளுடைய தலைமை என்பது அவங்க தான் தேர்வு செய்வாங்க. தன் தன்னுடைய கூட்டணியில் யார் இருக்கணும், எந்த கட்சி இருக்கணும் இருக்கக்கூடாது, அந்த கட்சி திமுக அதிமுக தலைமைகள் தான் முடிவு செய்யும். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் ஆளுமைகளாக இருந்த கட்சிகள் கட்சிகள் ஒன்று அதிமுக.
எம்ஜிஆர் இருக்கும் வரை, ஜெயலலிதா இருக்கும் வரை அந்த கட்சி வந்து ஒரு என்ன சொல்கிறது, தனிநபர் சர்வாதிகார கட்சியாகவே இருந்தது. அந்த கட்சி முடிவு யார் முடிவு செய்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் அந்த கூட்டணியில் இருக்க முடியும். அப்படிலாம் இருந்த கட்சி இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா அந்த கட்சியில் ஒரு என்ன மூன்றாம் நிலை, பா பாமகவுக்கு அடுத்த நிலை தான் பாஜகவுக்கு. தமிழ்நாட்டை பொறுத்தவரை அதிமுக கூட்டணி ஏற்பட்டால் அதில் அதிமுக பாமக அடுத்த மூன்றாவது இடம் தான் பாஜக கிடைக்கும். அப்படிப்பட்ட நிலையில் அந்த பாஜக என்ற கட்சின்னு பேசுது டிசைட் பண்ணுறாங்க, நாங்கள் தான் அந்த அடுத்த முதலமைச்சர் யார் என்பது எங்களுடைய கட்சி நாடாளுமன்ற குழு தான் முடிவு செய்யும் அப்படின்ட்டு இவ்வளவு எவ்வளவுக்கு எவ்வளவு அந்த அதிமுக என்ற கட்சியை மலினப்படுத்த முடியுமோ, கேவலப்படுத்த முடியுமோ, அவமானப்படுத்த முடியுமோ அவ்வளவு செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வார்த்தைகள் எல்லாம் கேட்டுக்கிட்டு edappadi palanisamy என்ற அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் வாய் திறப்பதே இல்லை, அமைதி மௌனம் காக்கிறார். அவர் பேசுவதற்கு பதிலாக அந்த கட்சியின் இரண்டாம் மட்ட தலைவராக இருக்கக்கூடிய ராஜேந்திர பாலாஜி, vaigaiselvan போன்றவர்களை விட்டு பேச வைக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இந்த அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற்றால் அதிமுக தனித்துதான் ஆட்சி அமைக்கும், edappadi palanisamy முதலமைச்சர் ஆவார் என்று ராஜேந்திர பாலாஜி மற்றும் vaigaiselvan போன்றவர்கள் பேசுகிறார்களே தவிர edappadi palanisamy அது குறித்து வாய் திறக்க மறுக்கிறார். அதே போல இருவரும் திராவிட கட்சிகள் ஒன்றான அதிமுகவை தங்களுடைய மாநாட்டுக்கு அழைத்து அந்த மாநாட்டில் அண்ணா பெரியாரை பற்றி கேவலமான ஒளி காணொலிகளை ஒளிபரப்புகிறது அந்த பாஜகவின் முருகன் மாநாடு. அதை பற்றி அந்த மாநாட்டில் கலந்து கொண்ட கடம்பூர் ராஜு, செல்லூர் ராஜு, ஆர் வி உதயகுமார் யாருமே வாய் திறக்கலை. அதற்கு அதற்கு அந்த காணொலிகள் குறித்து திமுகவின் சார்பாக கடுமையான எதிர்வினைகள் எல்லாம் வெளிவந்தது பிறகு இப்போ பேசுகிறாங்க எல்லாமே. edappadi palanisamy சொல்கிறாரு, அண்ணாவையும் அவமானப்படுத்துனாங்க, நாங்கள் பொறுத்துக்க மாட்டோம் அப்படி இப்படிங்கிறாரு. அதே போல் இன்னொருத்தர் சொல்கிறார், இன்னொரு விஷயம் சொல்கிறாரு, அதிமுக என்ற மாபெரும் இயக்கத்தை கல கபலீகரம் செய்யலாம் என்று எந்த கொம்பன் நினைத்தாலும் அதை அதிமுக ஏற்றுக்கொள்ளாது, எந்த கொம்பனாலும் அதிமுகவை கபலீகரம் செய்ய முடியாது அப்படின்லாம் பேசுகிறார். எந்த விஷயத்துக்கும் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு தான் ரியாக்ட் பண்ணுறாரு. ஆனால் இப்போ amithsha வந்து இப்படி சொல்கிறதுக்கெல்லாம் வந்து எந்த விதமான பதிலடிகளையும் சொல்லாமல் அமைதி காக்கிறார். பார்த்தாரு, வேறு வழி இல்லை, நம்மளை அவங்க அவங்க வந்து ஒத்துக்கவே மாட்டாங்க, எப்படியோ அதிமுக பாஜக கூட்டணி அறிவிச்சாச்சு, அடுத்த முதலமைச்சர் வேட்பாளர் வந்து அதில் தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணி வெற்றி பெற்றால் முதலமைச்சர் முதலமைச்சர் வந்து edappadi palanisamy தான் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க என்பதை கருத்தில் கொண்ட edappadi palanisamy என்ன பண்ணுறாருன்னா, இப்போ அவரே வந்து தன்னை தானே அறிமுகப்படுத்துகிறார். இப்போ கொங்கு மண்டலத்தை பிரச்சாரம் பண்ணுறாராம், அடுத்த நான் அதிமுக வெற்றி பெற்றால் நான் தான் முதலமைச்சர், நாங்கள் தனித்தே ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதிமுக ஆட்சியில் கூட்டணி ஆட்சியெல்லாம் கிடையாது அப்படின்லாம் பே பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நேரடியாக பாஜகவுக்கு பதிலடி தர மறுக்கிறார்கள். தமிழ்நாட்டு மக்கள் எந்த காலத்திலும் கூட்டணி கட்சி கூட்டணி ஆட்சி என்பதை ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தோரில் என்ன கூத்தடிச்சாங்களோ அதே கூத்தை தான் இப்பையும் பிஜேபி செஞ்சுக்கிட்டு இருக்கு. எப்படி தான் அவர்களுக்கு வந்து அதிமுக கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி தலைமையிலான அதிமுக பாஜக கூட்டணி வந்து ஆட்சிக்கு வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க வேண்டும் என்பது அவருடைய விருப்பமாக இல்லை. எப்படியாவது அதிமுகவை பின்னுக்கு தள்ளிவிட்டு பாஜக என்ற கட்சி திமுகவுக்கு அடுத்த இரண்டாவது கட்சியாக, இரண்டாவது பெரிய கட்சியாக தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய ஒரே நோக்கமாக இருக்கிறது. இதை பார்த்து ஏற்கனவே அவர்கள் மகாராஷ்டிரா மாநிலத்தில் எப்படி செயல்பட்டார்கள், பீகாரில் எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள், தங்களுடைய கூட்டணி கட்சிகளை கபலீகரம் செய்து இரண்டாம் இடத்தை முதலிடத்துக்கு வந்து விடுகிறார்கள் என்பதை இந்த பாஜக அதிமுக தலைமை பார்த்து பாடம் படித்துக் கொடுக்க பாடம் படித்துக் கொள்ளவில்லை. அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா எப்படியும் பாஜக கூட்டணியில் இருக்கும், அவங்க எந்தாவது ஒரு மேஜிக் செய்து எந்த வித்தலாட்டங்கள் தில்லுமுல்லு செஞ்சாவது இந்த தேசிய ஜனநாயக கட்சி வெற்றி பெற்றுவிடும், நான் முதலமைச்சர் ஆயிடலாம் அப்படின்ட்டு நம்ம edappadi palanisamy ரொம்ப அமைதியாக காத்துட்ருக்காரு. அது என்ன நடக்க போகுது என்பதை மக்கள் டிசைட் செய்வார்கள். ஆனால் நிச்சயமாக பாஜக கூட்டணி ஆட்சி ஏற்படும், பாஜக ஆட்சி அமைக்கும் என்று amithsha கூறுவதெல்லாம் அதிமுக என்ற மாபெரும் இயக்கம் தமிழ்நாட்டின் கூட்டணி கட்சி தலைமையாக இருந்த பொழுது இருக்கும் இருக்கும் பொழுது இப்படியெல்லாம் பேசுவது என்பது அதிமுகவை அவமானப்படுத்துவது, கேவலப்படுத்துவது, அசிங்கப்படுத்துவது என்பதை தவிர வேறொன்றுமில்லை. அது நிச்சயமாக அதிமுக தொண்டர்கள் ரசிக்க மாட்டார்கள், அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் குமுறி கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக தேர்தலில் அதனுடைய எதிரொலி நிச்சயமாக கேட்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்னும் தேர்தல் வருவதற்கு எப்படி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இதில் ஒரு ஒரு ஒன்பது மாதம் இருக்குது. அதுக்குள்ளே என்ன என்னென்ன என்னென்னலாம் சொல்ல போகிறாங்க, அதிமுக எப்படியெல்லாம் கேவலப்படுத்த போகிறாங்க என்பதை கொஞ்சம் காத்திருந்து தான் பார்க்கணும். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Arakural யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பாய்.